தனக்கு நிகராக தன் பிள்ளை இல்லையே என்று வருத்தப்படும் தகப்பன்மார்களை பார்த்திருப்போம். தான் சேர்த்த சொத்துக்களை எப்படி கட்டி காக்கப் போகிறான், பொல்லாதவர்களும் புல்லுருவிகளும் மலிந்த நாட்டில் தனக்கு பிறகு எப்படி வாழப் போகிறானோ நம் பிள்ளை என்று ஊருக்கு ஊர் ஒரு சிலர் பேசுவதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நிலைமையோ வேறு. வருட கணக்கில் அந்தப்புறத்தின் இன்ப சாகரத்தில் மூழ்கி கிடந்து அவ்வப்போது என்று கூட இல்லாமல் எப்போதோ ஒரு முறை வெளிவந்து அமைச்சர் பெருமக்களை பார்த்து மாதம் மும்மாறி பொழிகிறதா என்று கேட்ட மன்னர் மரபினரைப் போலத்தான் தேவர் திருமகனாரின் தந்தை உக்கிரபாண்டித்தேவர் அவர்களும் விளங்கினார். யாருக்கும் கட்டுப்படாதவர், கட்டுப்படுத்தும் எதையும் விரும்பாதவர், ஆடம்பரம், படாடோபம், சுகபோகம், சுய முடிவு என்று வாழ்ந்தவரை தடுக்க முனைந்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். உக்கிரபாண்டித்தேவர் ஆடம்பரம், பெண்கள் விஷயத்திலும் அதிகமாக தவறான வழிகளில் ஈடுபட்டார். தடுத்தே ஆக வேண்டும் என்ற நிலை. மூதாதையர்களும் முன்னோர்களும் அறவழி நின்று சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் தந்தையாரின் தவறுகளால் சிதறுவதைக் கண்டு பொறுத்து கொள்ள முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் நான் உக்கிரபாண்டியத்தேவர் வம்சம் என்று உறவு சொல்லி உரிமை கொண்டாட பெரும் கூட்டமே காத்திருந்தது. இந்த நிலையில் ஒரு நாள் புளிச்சிகுளம் எஸ்டேட்டில் உள்ள விலை மிகுந்த பொருட்களையும் ஏராளமான தங்க நகைகளையும் அரசாங்கம் அளித்த கௌரவமிக்க சாமான்களையும் மற்றும் ஏராளமான பொருட்களையும் 3-4 வண்டிகளை நிரப்பிக்கொண்டு அடியாட்கள் அரணாக நின்று முன்னும் பின்னும் வர தனது ஆசை நாயகிகள், அதாவது பெண்கள் இருவரையும் பிரிதொரு வண்டியில் ஏற்றிக்கொண்டு மதுரைக்கு குடிபெயர புறப்பட்டு கொண்டிருக்கும் தகவல் தேவர் திருமகனார் செவிலிக்கு எட்டுகிறது. அதாவது ஒரு ஜமீன் குடும்பத்தில் பிறந்தவர் பெண்ணுக்கு அடிமைப்பட்டு, அதுவும் தெய்வீக திருமகன் முத்துராமலிங்க தேவர் போன்ற ஒழுக்க சிலரை பெற்றெடுத்த உக்கிரபாண்டி தேவர் அவ்வளவு சொத்து பத்தெல்லாம் விட்டுவிட்டு, தன் பிறந்த ஊரையும் விட்டுவிட்டு, அந்த ஜமீனோட கௌரவத்தையும் விட்டுவிட்டு பெண்ணுக்கு அடிமைப்பட்டு மதுரையில் போய் செட்டிலாக கிளம்பியிருக்கிறார். இதை கேள்விப்பட்டது போதும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கொதித்தெழுந்திருக்கிறார். போவது பொன்னும் பொருளும் மட்டும்தான் என்றால் கூட போனால் போகட்டும் என்று விட்டுவிடலாம். ஆனால் பின்னால் போகப் போவது மானம் என்ற மரியாதைக்குரிய குடும்ப கௌரவம். எப்படி விட்டுவிட்டு வேடி பார்க்க முடியும்? உடனே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய மைத்துனர்கள் தங்கவேல் தேவர், துரைசிங்க தேவர் ஆகிய இருவரையும் அழைத்து கொண்டு தனது தந்தையை தடுக்க கிளம்புகிறார் முத்துராமலிங்க தேவர். உக்கிரபாண்டிய தேவரை நாளூர் கிராமம் அருகே தடுத்து நிறுத்தி, அப்பா, தாங்கள் இப்படி செய்வது முறையல்ல.
உடனே புளிச்சிகுளம் திரும்புங்கள் என்றதும் உக்கிரபாண்டியத்தேவர் அவர்களின் காவலாக வந்த 10 பேரும் கம்புகளை சுழற்றத் தொடங்கினார்கள். தாக்கிய கம்புகளையே தன்னை காக்கும் கேடயமாக கொள்ள வீசியவர்கள் தம்மை தன் லாவகப்படியால் தன்வசப்படுத்தி தேவர் மகனார் அவர்கள் கம்பை பறித்து சுழற்றிய விதம் வந்த 10 பேரையும் கிளிகொள்ள செய்கிறது. தன் மைத்துனர்களுக்கும் எதிராளிகளுக்கும் இடையே கம்புகளை பறித்து தர அவர்களும் களத்தில் இறங்குகிறார்கள். 3 பேர் முத்துராமலிங்க தேவர் உட்பட அந்த பக்கம் 10 பேர். ஊருக்கு வெளியே நடக்கும் சண்டையை ஊரார் செவிகளுக்கு சேதியாக எட்ட தடுக்க வேண்டுமென்ற ஆதங்கத்தில் ஓடி வருகிறார்கள். அங்கே தேவர் மகனாரின் வீர வித்தையும் அடிவாங்கி விழுந்து எழும் அடியாட்கள் நிலையும் வந்த கூட்டத்துக்கு விருந்தாக அமைகிறது. அந்த அளவிற்கு சினிமாவில் பார்த்த சண்டை காட்சி போல் முத்துராமலிங்க தேவர் கூட வந்த அந்த இருவரும் சேர்ந்து மொத்தம் மூவரும் 10 பேர்களை அடி வெளுத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். தன் சுகபோகத்துக்கு தடையாக இருப்பதால் கோபம் கொண்டிருந்த உக்கிரபாண்டிய தேவரும் தன் மகனின் போர்த்திறம் கண்டு மெய் சிலிர்த்து பார்க்கிறார். தன் ஆட்களை அடிக்கிறானே, தன் பயணத்தை தடுக்கிறானே என்பதையெல்லாம் தாண்டி பம்பரம் போல சுழன்று தன்னை தாக்க வரும் கம்புகளையும் மைத்துனர்கள் தங்கவேல் தேவர், துரைசிங்க தேவர் இருவரையும் தாக்கும் கம்புகளையும் தடுக்கின்ற பாங்கை பார்த்து மனம் கொண்ட மகிழ்ச்சி உக்கிரபாண்டிய தேவர் முகத்தில் தென்படுவதை வேடிக்கை பார்த்த நாளூர் கிராம மக்கள் சொல்லி சொல்லி மகிழ்ந்திருக்கிறார்கள். உடைபட்ட கைகால்களோடும் பிளவுபட்ட தலை காயங்களோடும் அடியாள்களும் தன் ஆசை நாய்களும் ஓட்டம் எடுக்க உக்கிரபாண்டிய தேவர் செய்வது அறியாது நிற்கின்றார். நடந்து முடிந்த கலவரத்தில் துரைசிங்க தேவர், தங்கவேல் தேவர் இருவருக்கும் கூட சிறு சிறு சிராய்ப்புகளும் காயங்களும் ஏற்பட்டிருந்தன. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு எந்த காயமும் ஏற்படாமல் இருந்திருக்கிறது. கூடி நின்று வேடிக்கை பார்த்தோரின் முணுமுணுப்பு உக்கிரபாண்டிய தேவரை புளிச்சிகுளம் திரும்ப வைத்தது. தேவரும் அவரது மைத்துனர்கள் இருவரும் பசும்பொன் கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். இப்பேற்பட்ட வீரமிக்க மகனை பெற்றெடுத்துவிட்டு நாம் கீழ்த்தரமான செயலில் ஈடுபட்டு விட்டோமே என்று உக்கிரபாண்டிய தேவர் வருந்தி கூனி குறுகி போனார். இத்துடன் தன் தந்தை திருந்தி விடுவார் என்று தேவர் எதிர்பார்த்தார். ஆனால் நடந்தது வேறாக இருந்தது. தாங்களும் உக்கிரபாண்டிய தேவரின் வாரிசுதான், எங்களுக்கும் சொத்துக்களில் பங்கு வேண்டும் என்று பல குடும்பத்தார்கள் வழக்கு பதிவு செய்தனர். இது தேவர் அவர்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை உண்டாக்கியது. தான் ஒரு முடிவு எடுத்தால் அன்றி இந்த நிலைமையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்பதை புரிந்து கொண்ட தேவர் அதன் அடிப்படையில் சிவில் வழக்கு தொடுக்க தேவர் திருமகன் சென்னைக்கு புறப்பட்டார். பிறகு அந்த வழக்கில் விவரமாக வாதாடி தேவர் அவர் வெற்றி பெற்றார் என்பது உண்மை. உலகில் மகன் தவறான வழியில் போய்விடுவான் என்று தந்தை மகனை திருத்துவது கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆனால் மிக பெரும் பாரம்பரியமான ஜமீன் குடும்பத்தில் பிறந்த தந்தை பெண்ணுக்கு அடிமைப்பட்டு குடும்ப கௌரவ மானத்தையெல்லாம் விட்டுவிட்டு ஊரு விட்டு ஊரு கிளம்பி பெண் புத்தியில் போனதை பார்த்து மகன் தந்தையை திருத்தின வரலாறு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்க்கையெல்லாம் நடந்திருக்கிறது. மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் ஞானிகளுக்கும் கடவுளுக்கும் புத்தி சொன்ன முத்துராமலிங்க தேவர் தன்னை பெற்றெடுத்த உக்கிரபாண்டிய தேவருக்கும் புத்தி சொல்ல வேண்டிய சூழல் வந்திருக்கும். லாவகமாக கடந்து வெற்றி கண்டவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வழக்கு தீவிரமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனால் நீதிபதியிடம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்ன அந்த செய்திதான் நீதிபதியை தேவர் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை வரவழைத்தது. அதாவது உக்கிரபாண்டித்தேவர் வப்பாட்டிகள் வைத்துக்கொண்டு வாழ்ந்திருக்கிறார் என்று வெளிப்படையாகவே தெரிகிறது. அதனால் மிகப்பெரிய 32 கிராமத்துக்கு சொந்தக்காரர் தன் பிள்ளைகளை யாருக்கு பிறந்திருந்தாலும் உக்கிரபாண்டிய தேவருக்கு பிறந்ததாக கூறி வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சொத்து 32 கிராமம், ஆனால் பிறந்தது முறையான ஒரு மகன் என்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான். அந்த வழக்கு தான் கோர்ட்டுக்கு செல்கிறது. அப்போது முத்துராமலிங்க தேவர் சொல்கிறார், காடுகளில் மாடுகள் மேயப்போகும், 4 ஊர் மாடுகள் வரும், 4 ஊர் மாடு வந்து சினையாக்கி விட்டு போகும், அதற்காக 4 ஊர் மாட்டுக்கும் வந்து உரிமை கொண்டாட முடியுமா? 4 ஊர் மாடும் இந்த மாட்டு ஓனரிடம் சொத்து கேட்க முடியுமா என்று அதற்கான விளக்கத்தையும் நீதிபதி அவரிடம் மிக எளிய முறையில் முத்துராமலிங்க தேவர் விளக்கியிருக்கிறார். அதை பார்த்துவிட்டுதான் நீதிபதி அவர்கள் சொத்து வாரிசு உரிமை அனைத்துமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் என்றும், மற்றவர்கள் சொத்துக்கு ஆசைப்பட்டு தவறான வழியில் உக்கிரபாண்டிய தேவர் மீது சொத்துக்கு வாரிசு கோரி தவறான வழக்குகளை தொடுத்திருக்கிறார்கள் என்றும் முத்துராமலிங்க தேவருக்கு சாதகமாக தீர்ப்பை வழங்கினார். உக்கிரபாண்டிய தேவரின் ஒரே வாரிசு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்றும், அவர் மீது எந்தவித சொத்து உரிமையோ மற்ற எந்த உரிமையோ வாரிசு சம்பந்தமான உரிமைகள் யாரும் கொள்ள முடியாது என்று நீதிபதி தீர்ப்பு அளித்தார். அந்த தீர்ப்பிலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வெற்றி பெற்றார். இவ்வாறு தந்தையின் கௌரவத்தை காப்பாற்றிய மாபெரும் மகான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது மிகப்பெரிய வரலாறு. இதுபோன்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். ஊக்கப்படுத்தும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.